வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில் வந்து கொழும்பு வெள்ளவத்த பகுதியில் வந்து விற்பனைக்காக வந்துள்ள புத்தம் புதிய -APAARTMENT வீடு ஒன்று தான் பார்வையிட இருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்வையிடும் இந்த மாடி கட்டிடத்தின்ற மூன்றாவது மாடி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு வந்து ஒரு ஹோல், மூன்று அறை, ஒரு சமையலறை, இரண்டு குளியலறை, வாகன தரிப்பிடம் அனைத்துமே அமைந்த ஒரு வீடாக காணப்படுது. இந்த வீடு வந்து கொழும்பு பிரதான வீதியில இருந்து அஞ்சூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து அமைந்திருக்குது. நான் இப்போ உங்களுக்கு கூகுள் வரைபடத்தில் உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்வையிடுவது கொழும்பு பிரதான வீதி, அதாவது கோல் ரோட் என்று சொல்லப்படுகின்ற பிரதான வீதி. இந்த பிரதான வீதியிலிருந்து கிளை வீதி ஊடாக அஞ்சூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து கெம்டன் லேர்ன் இருக்குது. அந்த கெம்டன் லேர்னுக்கு அருகாமையிலேயே இந்த வீடு வந்து அமைந்திருக்குது. இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது ஹெம்டன் லேன் என்று சொல்லப்படுகிற அந்த சந்தியை தான் நீங்கள் பார்வையிடுகிறீர்கள். அந்த சந்தியிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமர்ஷல் பேங்க் வந்து அமைந்திருக்குது. வேறு ச உணவகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களுமே இந்த சந்தியில் அமைந்திருக்குது. இந்த சந்தியில் இருந்து வந்து ஒரு இருநூற்றி தொண்ணூறு மீட்டரில் வந்து இந்த வீடு வந்து அமைந்திருக்குது. நல்ல ஒரு சுற்றுச்சூழலை கொண்ட ஒரு இடமாக காணப்படுது. உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அருகாமையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாச்சி என்று சொல்லப்படுகின்ற சைவ உணவகம் இருக்குது. பெரிய இன்னும் ஒரு ஆச்சி ஃபுட் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய ஹோட்டல் அமைந்திருக்குது. அது தவிர வந்து சூப்பர் மார்க்கெட் அமைந்திருக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் அருகாமையிலேயே அமைந்த ஒரு வீடாக இது காணப்படுது. இப்போ நாங்கள் வீட்டினுடைய உள்ளமைப்புகளை வந்து பார்வையிடுவோம். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ வடிவிலான ஒரு ஹோல் அமைந்திருக்குது. இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது டீ வடிவிலான அமைந்த கோலைத்தான் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதில் அனைத்து அறைகள் கோல் அனைத்துக்குமே வந்து கண்ணாடியில் கதவு போடப்பட்டிருக்கிறது. வெளியே இருந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அழகான வீடாக இந்த கண்ணாடியிலே போடப்பட்ட கதவுகள் ஜன்னல் மூலம் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது இந்த வீட்டினுடைய முதலாவது அறையை வந்து பார்வையிடுவோம். இதுதான் முதலாவது அறையாக காணப்படுது. அனைத்து அறைகளுக்குமே மாபிள் பதிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. மேலே வந்து ஃபேன் எல்லாம் போடப்பட்டு நல்ல ஒரு வேலை முடிந்த ஒரு நிலையில் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நான் குறிப்பிட்டிருந்தது போல் இந்த அறையினுடைய பல்கனி சைட்லையும் வந்து கண்ணாடி கதவு வந்து போடப்பட்டிருக்குது.
இப்போ வந்து நாங்கள் சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பொருட்களையுமே வெளியிடத்திலே வைக்காது அனைத்து பொருட்களையும் ஒரு ஒரு இடத்திலே வைப்பதற்கேற்ற மாதிரியான நிறைய வந்து பொருட்கள் வைக்கிற அலுமாரி வந்து கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. இது வந்து அடுப்பு வந்து இதிலேயே பூட்டப்பட்டிருக்குது. இந்த அடுப்புக்கான சிலிண்டர் வைப்பதற்கு வெளியிலே வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பான நிலையில் பொருத்தப்பட்டிருக்கு. சிங் தட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு சிங்கிள் தட்டுகளாக சேர்ந்து காணப்படுது. நீங்கள் பாத்திரங்களை வைத்து கழுவுவதற்கு இலகுவான முறையில் வந்து இது கட்டப்பட்டிருக்குது. நான் குறிப்பிட்டிருந்தது போல் அனைத்து இடங்களிலுமே பொருட்கள் வைக்கிற அலுமாரி வந்து கட்டப்பட்டது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். முழு இடமுமே கட்டப்பட்டிருக்கு. நிறைய இடங்களில் நல்ல ஒரு அழகான முறையில் வந்து கட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து இரண்டாவது அறை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். அனைத்து அறைகளுக்குமான கதவு வந்து தேக்கிலே வந்து போடப்பட்டிருக்கு. நல்ல டிசைன் கதவுகளாக அனைத்துமே காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் இரண்டாவது அறையை பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். இரண்டாவது அறைக்கும் வந்து மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து இரண்டு பாத்ரூம் அமைந்திருக்குது. நாங்கள் இப்பொழுது ஒரு பாத்ரூம் வந்து கொமனாக வெளியாலே வந்து கட்டப்பட்டிருக்குது. இரண்டாவது வந்து ஒரு அறைக்குள்ளே வந்து அட்டாச் பாத்ரூமாக கட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது வெளியால் கட்டியிருக்கிற பாத்ரூமை வந்து பார்வையிடுவோம். கொமட்டெல்லாம் க கட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் வந்து ஹீட்டரும் வந்து பூட்டப்பட்ட நிலையில் இருக்குது. அனைத்து வேலைகளுமே முடிந்த ஒரு சிறிய அழகான ஒரு பாத்ரூம், அதாவது கீழே வந்து ஊத்த பெறலாமல் இருப்பதற்காக மெரூன் கலரில் வந்து மாவுள் பதிச்சிருக்கணும். அழகான ஒரு நேர்த்தியான வேலைப்பாடாக இது காணப்படுது.
இப்போ நாங்கள் வந்து மூன்றாவது அறை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது அறைக்கு வந்து ஏசி போடப்பட்டிருக்குது. அது தவிர ஃபேனும் வந்து பூட்டப்பட்டிருக்கு. அனைத்து அறைகள் ஹோலுகளுக்குமே வந்து கேடிகே உயர்தர ஃபேன் வந்து பூட்டப்பட்ட நிலையில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்பொழுது நாங்கள் இந்த மூன்றாவது அறைக்குள்ளே அமைந்திருக்கிற பாத்ரூமை வந்து பார்வையிடுவோம் உள்ளே சென்று. இந்த பாத்ரூமும் வந்து அதே பாத்ரூம் போன்று நிலத்துக்கும் சிவர் சைட் சிவருக்கும் வந்து காவாசிக்கு வந்து மெரூன் கலரில் ஊத்த பிறழாத ஒரு கலராக வந்து மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. மேலே வந்து ஹீட்டர் போடப்பட்டிருக்குது, சிங்க் வந்து பூட்டப்பட்டிருக்கு, கொமட் வந்து அனைத்து வேலைகளுமே நேர்த்தியான முறையில் இங்கேயும் வந்து நிறைவடைந்திருக்குது. நீங்கள் பார்வையிட்டது தான் இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இப்பொழுது நாங்கள் இந்த வீட்டினுடைய விலை தொடர்பான விவரம் பார்வையிடுவோம். இந்த வீட்டினுடைய விலை வந்து அஞ்சு கோடியே தொண்ணூறு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நேரடியாக சென்று பார்வையிடுவதற்கு நான் ஒழுங்குபடுத்தி தருகிறேன். நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிட்ட பின்னர் விலையை நேரடியாக கதைச்சு பேசி கு- குறைத்தும் எடுத்துக்கொள்ளலாம், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நன்றி உறவுகளே, என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து இலங்கை முழுவதும் காணொலிகள் பதிவிட்டு கொண்டு வரேன். நீங்கள் பார்வையிடுவதற்கு அது உதவியாக அமையும். நன்றி உறவுகளே.